குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
நாகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருப்பதி மலையில் இன்று ஏழுமலையானின் பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. பெரிய சேஷ வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு தங்க பெரிய சேஷ வாகனத்தில் எழுந்தருளிய உற்சவர்களுக்கு தீப தூப நெய்வேத்திய சமர்ப்பணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கு இடையே கோவில் மாடவீதிகளில் ஏழுமலையானின் பெரிய சேஷ வாகனம் புறப்பாடு நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா உட்பட அனைத்து துறை அதிகாரிகளுடன் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆலோசனை. மேலும் அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி வலியுறுத்தல். வீடுகள் சேதம் அடைந்தாலும் உடனடியாக நிவாரணம் கிடைக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். மாவட்டத்தில் நெற்பயிர்கள் தண்ணில் மூழ்கியிருந்தால் விவசாயிகள் உடனடியாக அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலரிடம் தகவல் கொடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரண நிதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது லைப் ஜாக்கெட் போன்ற பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண முகாம் அந்த பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார்.
செங்கல்பட்டில் ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலைக்கல்லூரியில் பயின்ற இளங்கலையில் ஆயிரத்து ஐநூற்று இரண்டு பேர், முதுகலையில் முன்னூற்று அறுபத்தெட்டு பேர் என மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆம் கல்வி ஆண்டிற்கான பட்டம் வழங்கப்பட்டது. இந்த பட்டமளிப்பு விழாவில் தமிழக உயர்கல்வி அமைச்சர் கோ we Chezhiyan மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர்.
என்னோட பேர் விக்னேஷ். நான் பழவேரி கிராமம், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில இருந்து வரேன். ஆஹ் எங்க ஊருக்கு வந்து அதிகமா பஸ் வசதி கிடையாது. இதை வந்து எப்படி முறையிடலாம் முறையிடலாம்னு யோசிக்கும் போது நான் ஏ- ஏகப்பட்ட மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட பொது எல்லாருக்கிட்டையும் நான் வந்து இதை பத்தி எடுத்து வச்சிருக்கேன். எதுவுமே இது வரலையும் அதுக்கான ஏற்பாடே நடக்கல. ஒரு பஸ் தான் வருது, டைமிங் தான் மிஸ் பண்ணிட்டா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட நடந்து போறதுக்கு எனக்கு பஸ்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. காலேஜ் விஷயம், காலேஜ் பசங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் என்ன கேட்டாங்க. நானும் ஒரு பொதுநலவாதியா இருக்கிறதுனால இதை வந்து எப்படி முறையிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து நான் ராஜேஸ்வரி காலேஜ்ல பட்டமளிப்பு விழாவுக்கு வந்திருக்கேன். நானும் பட்டம் வாங்குறேன், நான் பிஏ படிச்சிருக்கேன். அங்க பட்டம் வந்ததுல மாண்புமிகு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரும் வந்திருந்தாங்க, மாண்புமிகு சிறு குறு துறையில் அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து எப்படி இதை சொல்லணும், எப்படி நம்ம தனியா மீட் பண்ண முடியாதுன்றதுனால மேடையிலேயே எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பயன்படுத்தும் போது அவங்க உடனே என்ன சொன்னாங்கன்னா, கூப்பிட்டு அவங்க பிஏவை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன என்ன ஊர் என்ன இது எழுதி வாங்குங்க அப்படின்னாங்க. எழுதி வாங்கின உடனே வந்து அந்த பிஎம்க்கு போன் அடிச்சு இந்த செங்கல்பட்டுக்கு முக்கியமான யாரோ அந்த டிரான்ஸ்போர்ட்ல அவங்களுக்கு போன் பண்ணி உடனே என்கிட்ட கொடுத்தாங்க. எந்தெந்த ஸ்டாப்லப்பா பஸ் நித்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இந்தந்த ஸ்டாப்னு எழுதி கொடுத்துருக்கோம், கண்டிப்பா தீர்த்து வைக்கிறேன், கண்டிப்பா திரும்ப கூப்பிட்டு அமைச்சர் வந்து கூப்பிட்டு திரும்ப இந்த விஷயத்த நான் வந்து நான் கன்சல்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன்ப்பா, அந்த வாழ்த்துக்கள் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புனாங்க.
இப்ப நகராட்சி மாநகராட்சி பொறுத்தவரை பல்வேறு பணிகள் நடக்குது. ஆனா ஒப்பந்ததாரர்கள் அந்த பணி வந்து தொய்வோடு தான் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது பணிகள்.
அதை வேகப்படுத்துறது தான் வந்து ஆய்வு பண்ணிட்டு மாநகராட்சி ஆணையர்கள், பொறியாளர்கள் வந்து அறிவுரைகள் கொடுத்துட்டு ஒர்க்கெல்லாம் வேகப்படுத்துறது.
காலதாமதப்படுத்த அந்த ஒப்பந்ததாரர்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
டைம் முடிக்கிறதுக்கு வந்து எல்லா நடவடிக்கையும்
சார், இப்போ கடலூர் மார்க்கெட் போகிறது ஓட்டியில் இருக்க மார்க்கெட் வந்து கொடுத்த பணி வேற, ஆனால் அவங்க கட்டியிருக்கிற டிசைன் வேற. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதை பாதியில் நிறுத்திட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
நடத்த போகிறோம். அது என்னன்றது நான் பார்ப்பேன். கடலூர் மாநகராட்சியில் வந்து மாவட்ட ஆட்சியரும் அதே போன்று மாநகராட்சியினுடைய ஆணையர், பொறியாளர்கள் எல்லாரும் வந்து குழுவாக சேர்ந்து பல்வேறு திட்டப்பணிகளை வந்து இன்றைய தினம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். முக்கியமான திட்டங்கள் வந்து நம்ம பாதாள சாக்கடை திட்டம் வந்து இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே போன்று இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்கறதுக்கு வந்து நடக்கக்கூடிய திட்டம், இது ரெண்டுமே வந்து உலக வங்கியின் நிதி ஆதாரத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போன்று நம்ம பஸ் ஸ்டாண்ட், நம்ம பேருந்து நிலையம் வந்து புதுசாக கட்டுறதுக்கான திட்டப்பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சில உள்கட்டமைப்பு மேம்பாட்டுகள் வந்து பொதுமக்களுக்கு தேவையான வந்து தின சந்தை, அதே போன்று வந்து இதில் மீன் மார்க்கெட்டு, மைதானத்தில் வந்து தேவையான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், பார்க்கு, அக்வேரியம், இது எல்லாத்துக்கும் வந்து ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் துரிதப்படுத்துறது, அதே வேகமாக வந்து முடிக்கிறதுக்கான ஆய்வு தான் இன்னைக்கு வந்து நடத்திருக்கிறோம். இதே போன்று மற்ற நகராட்சிகளிலும் ஆய்வு செய்கிறது வந்து.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் சந்திப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவன தலைவருமான எம் ஜி ஆர் திருவுருவ சிலை உள்ளது. இதில் பல்வேறு நிகழ்ச்சிகளின் போது கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தனர். நேற்று நள்ளிரவில் சிலையில் எம் ஜி ஆரின் இடது கை உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதிமுக குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம், அதிமுக அமைப்பு செயலாளர் கே டி பச்சைமால் தலைமையில் நூற்றுக்கு மேற்பட்ட அதிமுகவினர் திரண்டதால் பரபரப்பு.
உடனடியாக எம்ஜிஆர் சிலையை உடைத்த நபரை கைது செய்ய வேண்டும் என அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கோஷங்கள் எழுப்பினர். சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட துணை கண்காணிப்பாளர் லலித்குமார் ஐபிஎஸ் தலைமையில் வடசேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடரும் வடகிழக்கு பருவமழை காரணமாக பேச்சிப்பாறை அணையில் இருந்து இரண்டு ஆயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டதால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. இதனால் அருவியில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலிகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக சேதமடைந்தது. இதுபோல் கல்மண்டபம், நீச்சல் குளம் மூழ்கி தண்ணீர் ஆக்ரோஷமாக செல்கிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சிறுவர்கள் பூங்கா மூழ்கியுள்ளது. தடையை மீறி சுற்றுலா பயணிகள் குளிக்காமல் இருக்க தடுப்பு வேலி அமைத்து பேரூராட்சி ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இன்றும் அருவியில் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்துள்ளது. காஞ்சிபுரம் பழனி ஆண்டவர் கோவிலில் கந்த சஷ்டி பெருவிழா ஐந்தாவது நாளை ஒட்டி நூற்று எட்டு வேல் தரித்தல் மற்றும் நூற்று எட்டு பெண்கள் பால்குடம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முருகன் கோவில்களில் கந்த சஷ்டி விழா கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதி அருகே நிமந்தக்கார தெருவில் அமைந்துள்ள பழனி ஆண்டவர் முருகன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். சஷ்டி விரதம் தொடங்கி இருப்பதினால் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் ஏராளமானோர் பழனி ஆண்டவர் முருகன் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பம்பை மேளதாளங்கள் முழங்க மேற்கு ராஜவீதி, கச்சபேஸ்வரர் கோவில், சங்கர மடம், ஏகாம்பரநாதர் சன்னதி வீதி என முக்கிய நகர வீதி வழியாக வலம் வந்து பழனி ஆண்டவர் கோவிலுக்கு வந்தடைந்தது. பால்குடம் ஏந்தி வந்த பக்தர்கள் முருகருக்கு பால் அபிஷேகம் செய்து கந்தசஷ்டி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே கண்டிகப்பேரியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் படுகாயம் அடைந்த பத்துக்கு மேற்பட்டவர்களே சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் தென்காசி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா மற்றும் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் நேரில் சென்று விபத்தில் படுகாயம் அடைந்தவர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரித்து மேலும் மருத்துவரிடம் அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தனர். இதில் தென்காசி திமுக மாவட்ட துணைச் செயலாளர் புனிதா, சங்கரன்கோவில் நகர் மன்ற தலைவி கௌசல்யா வெங்கடேஷ், சங்கரன்கோவில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ், நகர துணைச் செயலாளர் சுப்புத்தாய் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.